பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். மாம்பூர் ஹோட்டலில் அவர்கிட்ட போட்டு உட்காந்துருக்கான். இந்த பாட்டு எழுதுறான், நீங்கள் வெளியே போட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு டேப்பு கால் வச்சுட்டு பாட்டு எழுதி பண்ணி கொடுத்தேன். அப்போ இது அர்த்தம் பார்த்தானா உங்களுக்கு தெரியாது, பாட்டு பாடினா நல்லா இருந்தது. ஆமாம் சூப்பர். அதுக்கப்புறம் வார்த்தைகள் போய் நல்லா எழுதிருக்கடா நீ. பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். தினமும் தொடரும் கதையும் நினைவும் மாறாது ராகம் தாளம் பாவம் போல நானும் நீயும் சேர வேண்டும். சிறு பொன்மணி அசையும் நதியும் முழுமதியும் இரு இதயம் தனில் பதியும் ரதியும் அதன் பதியும் பெரும் சுகமே உதயம். விதை ஊன்றிய நெஞ்சம் விளைவானது மஞ்சம் கதை பேசுது கலந்தாடுது கலந்தால் சுவை மிஞ்சும். உயிர் உன் வசம் உடல் என் வசம் பயிரானது உன் நினைவு. இது 10 நிமிஷத்துல எழுதி கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா? மாம்பூர் ஹோட்டலில் அவர்கிட்ட போட்டு உட்காந்துருக்கான். இந்த பாட்டு எழுதுறான், நீங்கள் வெளியே போட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு டேப்பு கால் வச்சுட்டு பாட்டு எழுதி பண்ணி கொடுத்தேன். அப்போ இது அர்த்தம் பார்த்தானா உங்களுக்கு தெரியாது, பாட்டு பாடினா நல்லா இருந்தது. ஆமாம் சூப்பர். அதுக்கப்புறம் வார்த்தைகள் போய் நல்லா எழுதிருக்கடா நீ. லக்கிண்ணா, நான் தான் லக்கிண்ணா, லக்கி பர்சன், ரொம்ப லக்கி. எத்தனை பேரை உருவாக்கி பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம்.
Nē.
மாம்பூர் ஹோட்டலில் அவர்கிட்ட போட்டு உட்காந்துருக்கான். இந்த பாட்டு எழுதுறான், நீங்கள் வெளியே போட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு டேப்பு கால் வச்சுட்டு பாட்டு எழுதி பண்ணி கொடுத்தேன். அப்போ இது அர்த்தம் பார்த்தானா உங்களுக்கு தெரியாது, பாட்டு பாடினா நல்லா இருந்தது. ஆமாம் சூப்பர். அதுக்கப்புறம் வார்த்தைகள் போய் நல்லா எழுதிருக்கடா நீ. பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். தினமும் தொடரும் கதையும் நினைவும் ராகம் தாளம் பாவம் போல நானும் நீயும் சேர வேண்டும். சிறு பொன்மணி அசையும். நதியும் முழுமதியும் இரு இதயம் தனில் பதியும், ரதியும் அதன் பதியும் பெரும் சுகமே உதயம். விதை ஊன்றிய நெஞ்சம் விளைவானது மஞ்சம், கதை பேசுது கலந்தாடுது கலந்தால் சுவை மிஞ்சும். உயிர் உன் வசம் உடல் என் வசம் பயிரானது உன் நினைவு. இது 10 நிமிஷத்துல எழுதி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?